இன்னைக்கு எம்பி அவர்கள் வந்திருக்கணும், வெங்கடேசன் அவர்கள் வர முடியல. கீழடிய உலகம் முழுவதும் பரப்பின பெருமை வெங்கடேசன் அவர்களுக்கு உண்டு. அந்த அதுக்குன்னு உரிய இடத்தை தேடி தர வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய மிகப்பெரிய பெரு முயற்சி. ஆனா அதை உலகம் அறியாம செய்யணும் அப்படிங்கிறது ஒரு சில பேருடைய மிகப்பெரிய முயற்சி. அது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். அந்த கீழடியில பழைய பானை கிடைக்குது, அதுல ஒரு எழுத்து இருக்குது, அதுல ஏதோ ஒரு தாயக்கட்டை கிடைக்குது, அதுல என்னமோ ஒரு துண்டு கிடைக்குது. இதெல்லாம் என்ன பிரயோஜனம் சார்? இதெல்லாம் தோண்டி எடுத்து வச்சா இன்னைக்கு விலைக்கு விற்க முடியுமா? கேட்பான்னு வச்சுங்க. இதுல லாபம் என்ன இருக்கு? எட்டு லட்ச ரூபா போடணுங்கிறாங்க, எட்டு கோடி ரூபாய் போடணுங்கிறாங்க, இதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னா ஒரு சின்ன கணக்கு சொல்லட்டுமா? மகாராஷ்டிராலேருந்து தொடங்கி மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா, அப்படியே தமிழ்நாடு வழியா ஒரு ஸ்ட்ரெச், அப்படியே ஒரு ஸ்ட்ரெச் அதே மாதிரி பானை கிடைக்குது. அப்ப நீங்க கவனிக்கணும், பாட் தியரிங்கிறான் அதை. எப்படின்னா ஒரே மாதிரியான பொருட்கள் ஒரு நீண்ட தூர ஒரு நெடிய பகுதியில் கிடைக்குதுன்னா அது ஒரு தரப்பட்ட மக்கள் வாழ்ந்த ஒரு பகுதி, அவங்களுடைய கையாண்ட பொருள்கள், அதை வச்சு ஒரு வரலாற்றை நிர்ணயம் பண்றோம். இவர்கள் ஒரு தன்மை உடையவர்கள். எத்தனை முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாப நஷ்டம் இல்லை, ஆனா வரலாற்றை தேடுகிற போது அதன் மூலம் சில உண்மைகளை புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு.